விட்டு போறவன் தான் உயர்ந்தவன்.
ஓ, எல்லா தப்பையும் அப்ப காமத்துக்கு அப்படிதான்.
பிடிக்காம இருக்கிறவனோட பிடிச்சிட்டு அது வேணான்னு விட்டு போறான் பாரு, அவன் வந்து இவனோட அவன் உயர்ந்தவன் தான்.
அப்ப காமத்துக்கு அப்படிதான் நல்லா எல்லாத்தையும் அநியாயமா பண்ணிட்டு அப்புறம்
அநியாயம் நீ ஏன் சொல்றீங்க? இது இயல்பான ஒரு விஷயம் தானே இது.
பல பெண்கள் பல பெண்கள்
என்னவாங்க இயல்பான ஒரு விஷயம் தானே இது.
அதை செஞ்சுட்டு போயிடலாம்.
நிறைய விஷயத்துல நிறைய விஷயத்துல நீங்க முரணாக சொல்றீங்க.
இயல்பான விஷயம் தான்
இந்த அறிவு சொன்னீங்கல்ல, இல்ல அறிவு
இது. என்னுடைய தாட்ஸ். இப்ப நான் வந்து இந்து மதத்தை தான் சொல்லணும் சொல்ல, இது என்னுடைய கருத்து.
இல்ல அவன் நல்ல அறிவு நல்ல அறிவுலாம் சொன்னீங்கல்ல, எந்த மனுஷனாலும் ஃபுல் அறிவு உள்ளவனா இருக்க முடியுமா?
நான் அறியாமை தான் நான் சொன்னேன். அறியாமை இல்லாமல் இருக்குன்னு நான் சொன்னேன், அறிவுபூர்வமா இருக்குன்னு நான் சொல்லல.
ஐயா உங்களுக்கு மருத்துவத்தை பத்தி நீங்க அறிவானாலும் அறிவு அறியாமை உங்களுக்கு அதிகம் இருக்கா?
எது அறியாமை தான்.
மருத்துவம் சம்பந்தமாக அப்ப நீ கடவுளாக முடியாது.
நான் மருத்துவத்தை பத்தி நான் சொல்லவே இல்லையா?
இல்ல அறியாமை எல்லாத்துக்கும் இருக்கும்,
எல்லா அறியாமை தானே.
எல்லாத்துலயும் அறியா அறியாமை இல்ல இல்ல நான் வந்து ஆன்மீகத்தை
கேமரா கேமரா அறியாம இருக்கு உங்களுக்கு.
அறியாமை எல்லாத்துக்கும் இருக்கும்.
சம்பந்தப்பட்டதை பத்தி நான் பேசுறேன். நான் வந்து இது வந்து ஸ்கில்லை பத்தி நான் பேசுறேன். நான்
சரி, எதை பற்றி அறியாம இருக்கணும்?
எதை பத்தி அறியாம? அறியாமைன்னு என்ன? அறியாமையில யார் இருக்க உலகத்துல?
ஆன்மீக சம்பந்தமான விஷயத்தை பத்தி நான் சொன்னேன்.
இல்ல ஆன்மீக சம்பந்தமா எதை பற்றி அறியாம
அறியாம எதுல தெளிவில்லாம இருக்கு? நீங்க ஒரு ஆன்மீகர், அவர் ஒரு ஆன்மீகர், எதுல எதை அறிஞ்சிருக்கானே? நீங்க சொல்ற அறியாமையா? இன்னொருத்தர் வேற மாதிரி சொல்றாரா? உங்க மதத்திலேயே மூணு கடவுள்ங்கிறாரு இல்லைங்கிறீங்க.
அது சம்பந்தமா ஆன்மீகம் சம்பந்தமான ஒரு அறிவுபூர்வமான சிந்தனை வந்து இல்லாத பொழுது அவர் வந்து
எந்த ஆன்மீகம்? அவர் கடவுள் ஆயிட்டார.
இல்ல அறியாமை இல்லாத மனிதனே கிடையாது.
கஷ்டம் சொல்ல வரேன். அதுதாங்க நான் சொல்ல வரேன். இப்போ உதாரணத்துக்கு எப்படி நான் உங்களுக்கு அறியாமைன்ற வார்த்தையை நான் எதுக்கு நான் உதாரணத்துக்கு நான் சொன்ன வரேன் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு எப்படி சொல்றது நான் உங்களுக்கு
இல்ல நீங்க சொன்னது நீங்க சொன்னது கரெக்ட் தான். அது நீங்க சொன்னது மறுக்கல. அறியாமை ஒருவனுக்கு இருந்தால் அவன் கடவுளாக முடியாது. ஏன்னா கடவுளுக்கு அறியாமை இருக்க முடியாது. ஆனா மனுஷனுக்கு எல்லாருக்கும் அறியாமை இருக்கும். அதனால மனுஷன் எவனும் கடவுள் கடவுளாக முடியாது. இதான் நாங்க சொல்ல வரோம்.
நாங்களும் சொல்றது கடவுளுக்கு அறியாம இருக்கக்கூடாது.
நீங்க நீங்க அதான் சொல்றீங்க.
கடவுளுக்கு பெண்ணா கடவுளுக்கு பெண்ணா சேர்க்கக்கூடாதுங்கிறோம்.
நீங்க சொல்லி பேசுற மாதிரி சொல்லிடுறீங்க.
அது நீங்க மனுஷன் இப்படி ஆகி கடவுள் ஆகணும். நாங்க என்ன சொல்றோம்? எவனை நீ கடவுள் ஏத்துக்கிட்டியோ அவனுக்கு கொண்டாடி சொல்லாத, அவனுக்கு பிள்ளை இருக்குன்னு சொல்லாத, அவன் அதை ரெண்டு வணக்கா இருக்கணும் கடவுள். நீங்க என்ன செய்யணும்னா நீங்க இப்படி ஆவலான்னு போட்டி போடுறீங்க, அது அவனுக்கு பிடிக்காது. நீங்க முதலமைச்சர் போட்டு ஜெயலலிதா பிடிக்குமா?
எப்படி
நீங்க முதலமைச்சர் ஆகுறதுக்காக ஆசைப்பட்டீங்க, ஜெயலலிதா பிடிக்குமா?
அது எப்படி பிடிக்கும்? அதான் இருக்கிறது போகிறது தானே.
கடவுள் அப்ப ஆத்மாவுக்கு பிடிக்குமா? நீங்க அவர் இடத்துல போய் பிடிக்க கூட பிடிக்குமா அவருக்கு? நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பாக்குறேன் பாரு அப்படின்னா, நீ ஏன் என் இடத்துல பாக்குற? நீ ஏன் கடவுளை பாக்குற?
எல்லாமே ஆத்மா தான், ரெப்ரஸன்டேட்டிவ் தான் நான் சொன்னேன். ஆத்மாவுடைய பிரதிநிதியை தான் நான் கடவுள்னு சொன்னேன். நான்
இல்ல பிறந்திருந்தாலே அவருடைய சில அதிகாரங்கள் கொஞ்சம் அதிகாரமாக உங்களுக்கு வந்துருச்சுங்கிற அர்த்தம்.
அவரு தாங்க, அவர் அந்த சராசரத்துக்கு அவர் யூனிவர்சல் பவருங்க. நம்ம இந்த இங்க இருக்க ஏரியால இருக்க ஜனங்களுக்கு நான் அதுதான் சொன்னேன், மனுஷன் கிங்கு, கிங்கோட கொஞ்சம் மேல தான் கடவுள் நான் சொல்ல வந்தேன்.
நீங்க கொஞ்சம் கூட போகாம இருக்கீங்க. இல்ல நீங்க பதினெட்டுல ஒரு பத்தாவது வந்துருப்பீங்க நீங்க.
அவ்வளவுதான் நான் சொன்னேன். அதுக்காக நான் வந்து இந்த கடவுளை வந்து ஆத்மாவோட நான் கம்பேர் பண்ணல, கம்பேர் பண்ணவும் முடியாது. அது பவர் வேற, அது ஆத்மான்ற பவருக்கு எதுக்கு சம்மந்தமே கிடையாது. இந்த ஒரு தூசிக்கு சமான கடவுளே ஆத்மாவோட கம்பேர் பண்ணும்போது கடவுளே ஒரு தூசின்னு சொன்னா கூட நான் பொருந்தணும் நான். புரியுதுங்களா?
அப்ப இல்ல, அப்ப எதுக்கு கடவுளை வணங்கணும்?
கடவுளை வணங்கணும்னா நம்முடைய தேவைகளை அவங்களால பூர்த்தி செய்ய முடியும், அவ்வளவுதான்.
சார் சார் ரைட்.
இப்ப உதாரணத்துக்கு இருங்க, இன்னைக்கு இருங்க ஜெயலலிதா வணங்குறோம், இன்னைக்கு நல்லா இருக்கான்.
ஒரு மனிதன் இல்லையா
ஒரு காலத்துல வறுமையில இருந்தான், ஏய் போடா கவுன்சிலர் ஆடா போடான்றாங்க, அவனால ஆக்க முடியும், எம்எல்ஏ ஆக்க முடியும். ஜெயலலிதா நினைச்சாங்கன்னா ஒருத்தனை மினிஸ்டர் ஆக்க முடியும்.
சார் இல்ல, கடவுள் அப்படி என்ன தாக்கினாரு உங்களை?
என்னது
கடவுளை வணங்கினா கடவுள் உங்களுக்கு என்ன ஆக்கிட்டாரு? ஜனாதிபதி ஆக்கினாரா, கவுன்சிலர் ஆக்கினாரா?
கடவுளை வணங்குறதுனால நம்ம அறிவுபூர்வமாக சிந்திக்க ஆரம்பிக்கணும், நம்ம அவ்வளவுதான்.
ஜெயலலிதா கடவுள் போயிடலாமே, ஜெயலலிதா கடவுள் போயிடலாமே, ஆக்கிறாங்க பொம்பளை.
ஜெயலலிதா கடவுள் போனாரு, அதானே ஆக்கினார் அதை உங்களுக்கு.
இப்ப கடவுள் இருக்காரா இல்லையான்ற ஒரு கேள்வி
இல்ல நம்ம தான் வந்து இப்ப
இல்ல,
வரும்பொழுது இருங்க,
இல்ல சார், இப்ப வந்து இல்ல போனு அலிபாய், அதாவது
நான் எதுக்கு இந்த கேள்வி கேட்க வந்தேன்னா, ஒரு மனுஷன் வந்து கடவுளை வணங்குறேங்கிறான், இன்னொருத்தன் கடவுளை வணங்க மாட்டேன் நான் ஆத்மாவே வணங்குறேங்கிறான். எவன் சிறந்தவன்?
அலிபாய் இல்ல, இதுல இவர் சொன்ன அடிப்படையில பார்த்தா மக்கள் தான் சேர்ந்து எல்லாரையும் பிரதமர் ஆக்குறோம். அப்ப மக்கள் கடவுளா? அப்ப அப்படின்னு
ஜனநாயக ஜனநாயகத்துல மக்கள் தானே கடவுள்.
ஜனநாயக நாட்டை பொறுத்த மக்களுக்கு தான் போறோம். அதனாலதான் ஜனநாயகன்றான், ஜனங்களுக்கு தான் அதிக அதிகாரம்.
அப்ப நம்ம தான் கடவுள். இப்ப
நாங்க ஆ எப்பா
ஆமா, நம்ம நம்ம
இது கோழி முட்டைலாம் சுத்தி சுத்தி வருது.
கவுன்சிலர் ஆக்குனாலே கடவுள்னா பிரதமர் ஆக்குனாலே பெரிய கடவுள்.
இவர் தான் கேட்டாரு ஜெயலலிதா அப்படின்னாரு. நம்ம ஏன் வணங்கணும்னு கேட்டாரு, ஜெயலலிதா நம்ம ஏன் வணங்கணும்னு கேட்டாரு.
ஆமா
நம்ம எம்எல்ஏ
நம்ம வறுமையில இருக்க ஆளு ஒருவேளை சோறு போட்டாலே ஐயா ரொம்ப நன்றி ஐயான்றோம்.
ஆமா
கவுன்சிலர் ஆகுற தகுதியா அந்த அம்மாவுக்கு இருக்குது, எம்எல்ஏ ஆகுற உரிமை உரிமையா, புரியுதா?
அந்த அந்த லட்சம் தான் கடவுளுக்கு கொடுக்குறீங்க.
ஆமா, ஒண்ணுமே இல்லாத சமுதாயத்துல ஒண்ணுமே இல்லாம சாதாரணமா ரோட்ல ரிக்ஷா.
அப்ப நம்ம தான் நம்ம தான் மன்மோகன் சிங்க பிரதமர் ஆகியிருக்கோம்.
எனக்கு தெரிஞ்சு பாருங்க, ஒரு விஷயம் வந்து எம்ஜிஆர் வந்து ஏதோ பிரச்சாரத்துக்கு போறாராம் முன்ன கேள்விப்பட்டதுதான். ஒரு தையக்காரன், அவன் எம்ஜிஆர் ரசிகர். எம்ஜிஆர் ஏதோ ஒரு வேலை போயினுங்கோ ஒரு கல்யாண வீட்டுல ஒரு பாட்டு பாடுதான். சரி யாரும் நம்ம தொண்டர்கள் பாட்டு பாடு, சரி போலாம் நானும் போறாரு கல்யாண வீட்டுக்கு. போன உடனே என்ன ஆயிடுச்சுன்னா, அதுல ஒருத்தர் வந்து திடுதிப்புன்னு ஒரு மாலை எடுத்து போட்டானா. ஒரு தொப்பி போட்டிருக்காரு இல்லையா, தொப்பியில பட்டது தொப்பி கண்டிச்சு உடனே அசிங்கமாச்சு, பலார்னு இருந்தாராம். இந்த மாதிரி பண்ணிட்டாரு.
ம்,
உடனே தொப்பி எடுத்து போட்டு போயிட்டாராம். அதுக்கப்புறம் எலெக்ஷன் வந்து அந்த ஞாபகம், ஆனா அவருக்கு அது மறக்கல. அவர் அவன் அடிச்சு இந்த மாதிரி அடிச்சுட்டு நம்ம பண்ணணும்ட்டு கரெக்டா கூப்பிடுறானா அந்த இதுல நீ அடிச்சு நான் அவனை கூப்பிடுறானா, உனக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுக்குறான்.
மோசமா இருக்கு. வந்தாச்சா?
வரலாறு.
சரி
சாதாரண ஒரு நாளைக்கு பத்து ரூபாய்க்கு கஷ்டப்பட்டாலும் எம்எல்ஏ ஆக்குறாங்க. அவங்க வந்து இவங்களை வணங்குறது ஒன்றும் தவறு கிடையாது.
அப்ப இல்லையா, நீங்க இல்ல நீங்க சொல்றத பார்த்தா கடவுள்
அதான் கடவுளை தான் வணங்கணும்னு அவசியம் கிடையாது நான் சொல்ல வரேன். நான் இப்போ நான் இருக்கேன் இன்னைக்கு சாதாரணமா இருக்கேன். இன்னைக்கு என்னால ஒரு மாசத்துக்கு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கே கஷ்டப்பட்டு இருக்கேன்.
இல்ல, நீங்க சொல்றத வச்சு பார்த்தா
இப்போ எனக்கு வந்து இப்போ உதாரணத்துக்கு இப்போ நான் இந்த சூழ்நிலை இருக்கேன். இப்போ என்ன வந்து இப்போ இதே ஒரு சீஃப் மினிஸ்டர் கூப்பிட்டு பாப்பா இதாப்பா இப்போ வந்து லோக்சபா சீட்லாம் முடிச்சிச்சு, ராஜ்யசபா சீட்ல ஒரு எம்பி தரேன், நான் கடை கையெழுத்து கும்பிட தான் வேணும் நான்.
இல்லையா, நீங்க இல்லையா நீங்க சொன்னது முதல்ல என்ன சொன்னீங்கன்னா, அந்த எம்ஜிஆர் உதாரணம் சொன்னீங்கல்ல, அதை வச்சு பார்த்தா கடவுளை வணங்குறதை விட கடவுளுக்கு எதிராக கேவலப்படுத்தினாதான் இந்த சாமி சிலைக்கு போய் செருப்பு மாலை போட்டார்ல, அவருக்கு தான் எம்எல்ஏ சீட்டு கிடைக்கும் போல இருக்குது.
புரியுங்களா? ஆமா, யாரு
எம்ஜிஆர் தொப்பியை கழட்டி விட்டு அவரை கேவலப்படுத்தினான்ல,
கேவலப்படுத்தலையா? அவன் மனசார செய்யலையே, மாலைய போடுறான், மாலைய போடும்போது தவறுதெல்லாம் அவருடைய தொப்பியை வந்து கழட்டி போயிடுச்சு.
அதான் அதான் அந்த மாதிரி அந்த மாதிரி செருப்பு மாலையை கொண்டு போய் போட்டு கேவலப்படுத்துறான்ல சாமியை, அவன் தான் மேல போகணும்.
அப்புறம் அவர் ஃபாலோவர் யாரோ வந்து கடவுளை எதிர்த்து போற ஃபாலோவர்ஸ் யாரும் இல்லையா நாட்டுல இன்னைக்கு?
சரி, என்ன இப்ப நீங்க கடவுளை ஒருத்தன் வணங்குறான், கடவுள் வந்து அந்த ஆத்மா கீழே உள்ளாரு, அவன் கொஞ்சம் தான் பாவம் இருக்குன்ட்டீங்க.
ஆமா,
அந்த கடவுளை ஒருவன் வணங்குறான்.
கடவுளுக்கு வந்து என்ன அதான் அதான் நான் கொஞ்சம் தான் பாருங்க சொல்ல, மனுஷனை விட உயர்ந்தவன் மன்னன், மன்னன் மன்னனை விட உயர்ந்தவன் கடவுள் நான் சொல்லிட்டேன் நான்.
இல்ல அவன் இல்ல இல்ல மனுஷனோட உயர்ந்தவன் ஆத்மாவிட, ஆமா ஆத்மாவிட கீழ் தானே, ஆத்மாவிட கீழே.
ஆமா, இல்லதான் சொல்லியா?
இப்ப ஆத்மாவிட கீழே இருக்கிற ஒரு கடவுளை ஒருவன் வணங்குகிறான், இன்னொருவன் ஆத்மாவையே வணங்குகிறான்.
ஆமா ஆமா.
ரெண்டில் எவன் சிறந்தவன்?
இப்போ வந்து ஆத்மா நம்ம கண்ணில் பார்க்க முடியாது.
இல்ல இல்ல இவன் ஆத்மாவை வணங்குகிறான். நீங்க பாக்குறீங்க பார்க்கல, நீ கடவுளையும் பார்க்கவில்லை, ஆத்மாவை.
ஆ ஆ ஆ கடவுளை வணங்குறவன் சிறந்தவனா அந்த ஆத்மா வணங்குறவன் சிறந்தவனா நீங்க கேள்வி கேட்குறீங்க.
ஆ, ஆ, ஆ. நீங்க என்ன இல்ல
இது வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் இருங்க, நான் சொல்ல வரேன் இருங்க.
நீங்க என்ன செய்வீங்க?
ஏன்னா
ஆத்மாவுக்கு பிறகு கடவுள், கடவுளுக்கு பிறகு ஒரு கட்சியில
இப்போ எங்க கேளுங்க, இருங்க இருங்க. இப்போ நான் இதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறேங்க. இது கண்ணால கடவுளை பார்க்க முடியும். ஒரு காலத்துல வாழ்ந்தாங்க, கடவுளை நேர்ல பார்த்தாங்க. இன்னைக்கு அவங்கள பார்க்க முடியல. அவங்கள சிலை வடிவா நம்ம வந்து இன்னைக்கு வணங்கிட்டு இருக்கோம்.
இல்ல ஒரு காலத்துல பார்க்க முடியுது பார்த்தாங்களா?
இல்ல ஒரு ஆமாங்க, வாழ்ந்தாங்க ஒரு காலத்துல அவங்க.
இல்ல ஒரு காலத்துல பார்க்க முடிஞ்ச கடவுள் நீங்க பார்க்க முடியல. நீங்க தான் சொன்னீங்க அந்த காலத்துல இருந்து சூரியன் சந்திரன் ஒண்ணுதான், அதை வச்சு ஆராய்ச்சி தரம் வணங்குறீங்க. அன்னைக்கு கடவுள் சூரியனை பார்க்க முடியுது, இன்னைக்கு சூரியனை பார்க்க முடியுது.
ஆமா,
அப்ப அன்னைக்கு பார்க்க முடிஞ்ச ஆத்மாவை இன்னைக்கே பார்க்க முடியல.
ஆத்மாவை நான் எப்போ நான் பார்த்துதான் நான் சொல்லவே இல்லையா, கடவுளை தான் நான் சொன்னேன்.
அப்ப யார் கடவுளை பாக்குறதா? சரி, அன்னைக்கு கடவுளை பார்த்தா இன்னைக்கு கடவுளை பார்க்கல, பார்த்தவன் வணங்கினா சரி. இன்னைக்கு ஏன் நீங்க கடவுளை பார்க்க முடியாது, ஏன் கடவுளை வணங்குறீங்க? ஆத்மாவே பார்க்க முடியல, கடவுளை பார்க்க முடியல, கடவுளே ஆத்மாவே வணங்க வேண்டியது தானே.
இருக்கு இருக்கு அவர் கேள்வி கேட்குற நியாயமான கேள்வி அவரு. அதாவது இப்போ எனக்கு வந்து என்னுடைய தாட்ஸ் என்னன்னா, இப்போ சாதாரண ஜனங்களுக்கு வந்து கடவுளாக பார்த்தாங்க, மறக்க முடியல. இன்னைக்கு அவங்களுடைய சிலைகளை வந்து வச்சு கோயில் கட்டி கும்பிட்டு இருக்காங்க. காரணம் என்ன, அவங்களுடைய மனசு வந்து ஆத்மாவோட ஐக்கியமானதுனால அவங்களும் நிரந்தரமானவங்களா மாறிட்டாங்க. அவங்களுடைய உடல் அழிந்தாலும் அவங்க மனசுல இருந்து அவங்க நீங்காத இடம் பெற்றிருக்காங்க, அவங்களுடைய லெவலு. ஆனா இந்த ஆத்மாவை இவங்க சாதாரண மக்கள் உணர முடியுமானா முடியாது. ஏன்னா இந்த எயிட்டீன் ஸ்டெப்ஸ் கடக்கணும். ஒரு மனுஷன் எயிட்டீன் ஸ்டெப்ஸ் கடந்தாதான் ஆத்மா உணர முடியும்.
இல்ல அந்த எயிட்டீன் ஸ்டெப்ஸ் கடக்கிறது வந்து கடவுள் ஆவதற்குள்ள நிலைன்னு சொன்னீங்க.
ஆமா, கடவுள் தான் ஆத்மாவை உணர்ந்து ஆத்மாவோட ஐக்கியமாறவர் தான் கடவுள். மனுஷன் வந்து எயிட்டீன் ஸ்டெப்ஸ் கடக்க முடியாது. அவன் ஜீவ வாழ்க்கை வாழறான். அவனுடைய பார்வைக்கு கடவுள் மட்டும் தான் கண்ணில் பா தெரிகிறாரு. அவனுக்கு ஆத்மாவை அவனால் உணர்ற அளவுக்கு அவனால பயணம் செய்ய முடியாது. இது பயண தூரம் கம்மி. கண்ணில் நேரில் பார்த்தெல்லாம் கையெடுத்து கும்பிட்றான், வணங்குறான், முடிஞ்சு போச்சு. இது வந்து பதினெட்டு ஸ்டெப்ஸு கடந்து போய் ஆத்மா உணர்ற அளவுக்கு இவனுடைய வாழ்க்கை வந்து புரியல.
சரியா? ஒருவனுக்கு ஆத்மா இந்த கடவுளுடைய
இப்ப நீங்க என்ன கேக்குறீங்க வந்து இதுல வந்து ஆத்மாவை வணங்குறவன் உயர்ந்தவனா இல்ல கடவுளை கடவுளை உணர்றவன் உயர்ந்தவனா இல்ல ஆத்மா உணர்றவன் உயர்ந்தவனா நீங்க கேட்டீங்க.
இல்ல இல்ல சரி கேட்டேன் சொல்லுங்க.
ஆத்மாவை டைரக்டா ஒரு சாதாரண ஜீவ வாழ்க்கை வாழற உணர்ந்துட முடியாது.
ம்
ஆனா உயர்ந்தவன் வந்து ஆத்மாவை உணர்ந்து வாழறது தான்.
சரி,
அடுத்தது வந்து கடவுள் தான். ஆனா இது வந்து ஈஸி, இது கஷ்டம்.
கஷ்டம் கஷ்டமா இருந்தாலும் அது முடிஞ்சா அது வரலாம் தானே.
அதனாலதான் எப்படி
இதுக்கு ஈஸியா கஷ்டங்கிறது தான் வித்தியாசங்களே தவிர
இது வந்து சுலபமா நீ கடவுளை நேர்ல பாத்துடலாம். ஆனா ஆத்மாவை வந்து உணரதான் முடியும்.
நீங்க கடவுள் சுலபமா பார்க்க முடியாது, நீங்க பார்க்க முடியாதுன்றீங்களே.
இப்ப இல்ல, அதனால பார்க்க முடியல. கடவுள் இப்ப உருவாயிட்டாருன்னா மக்கள் சாதாரணமா பார்க்கலாம்
இல்ல யாரு அவன் கடவுளா இல்லைன்னு எப்படி தெரியும்? அவன் கடவுள் நான் தான் கடவுள்னு இருக்கானே, நான் பதினெட்டு நடந்துட்டேன்னு இருக்கானே அவன்.
அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க.
அவன் எப்படி கடவுள் தான் எப்படி முடிவுக்கு வருவீங்க அவன்?
இல்ல இப்ப நீங்க நீங்க
அவங்களுடைய செயல்பாடுல தான் வெளிப்படும்.
அதான் சார்
கூட பதினெட்டு ஸ்டெப் கடந்துட்டதா சொல்லி நிர்வாகிட்ட சொன்னதா சொன்னாப்ல சார்.
பதினெட்டு ஸ்டெப்ஸ் சொல்லல, ஓரளவுக்கு ஸ்டெப்ஸுங்க கடந்திருக்கு. ஆனா எத்தனை ஸ்டெப்ஸ் இன்னும் பேலன்ஸ் இருக்குன்னு தெரியாது.
பதினெட்டு கடந்துட்டேன், ஓரளவு கடவுள் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னதா சொன்னாங்க.
ஐயா இன்னைக்கு எத்தனையோ பேர் பதினெட்டு படி மேல ஏறிட்டு இருக்கிறான் அவன்.
இல்ல இல்ல அது வேணாம்,
பதினெட்டு படி
பதினெட்டு ஸ்டெப்ஸ்னா அதான் கேளுங்க, இது போராட்டம்.
பதினெட்டு வேணாம்.
இது காமன்றது வந்து ஏதோ ஒரு எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகுறது இல்லைன்னு அதனால சொன்னா உங்களுக்கு
சரியா இல்லையா? இப்ப நான் என்ன கேட்கிறேன், கடவுள் இருக்காருல்ல,
ம்
போராடிக்கினே இருக்கணும். நீங்க
இல்ல சார், நீங்க நீங்க
இல்ல இல்லையா கடவுள் கடவுள்
போராடிக்கினே இருக்கணும்.
வந்து கடவுள் நிலையை அடைஞ்சிட்டதா சொல்லி சொன்னீங்களா?
வந்து இல்ல
சொன்னாப்ல இந்த மாதிரி அடைஞ்சிட்டோம், கடவுள் பதினெட்டு ஸ்டெப்ப கடந்துட்டேன்.
கடவுள் நிலையை அடைஞ்சிட்டதை அடைஞ்சிட்டேன்னு நான் நேரடியா சொல்லல. கடவுள் நிலையை கடவுள் நிலையை வந்து நெருங்கிட்டதாகவும் நான் சொல்லல. ஆனா அந்த பாதையில போயிட்டு இருக்குன்னு தான் நான் சொன்னேன்.
இல்ல இல்ல பதினெட்டு ஸ்டெப்ப கடந்தாச்சு.
இல்ல இல்ல அவரை கூப்பிடுங்க, அவர் ரெண்டு பேரும் வந்தவங்களை கூப்பிடுங்க, கூடுங்க நீங்க.
நீங்க போகும்போது பிரச்சனையா இருக்குது, போயிட்டு என்ன என்ன ஆகும் தெரியல.
இல்ல இல்ல அவரை கூப்பிடுங்க. அந்த நிலையை
இல்லையா
இல்ல இந்த ஸ்கூல் ஃபீஸ் எல்லாம் கட்ட வேண்டி
வந்து நெருங்கி
இல்லையா
இருக்கிறதுனாலதான் திருப்பி நான் வந்து இது பண்ணிட்டேன்.
அப்படி கிடையாதுங்க. இருங்க இருங்க, அதாவது அந்த பாதையில போயிட்டு இருக்குன்னு தான் சொல்றேன் நான். அந்த பாதையில வண்டி சென்ட்ரல் இப்போ சென்னையில இருந்து
ம்.
இல்ல உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சு கடவுள் நடந்த ஒரு ஆள் இருக்காங்களா?
பெங்களூரு, இப்போ கடவுள் நிலையிலிருந்து பெங்களூரு, ஆனா சென்னையில இருந்து பெங்களூர் ரூட்டு போயிட்டு இருக்கு வண்டி.
ஓ
இப்பதான் வந்து ஸ்ரீபெரும்புத்தூர் தாண்டிச்சா இல்ல ஓசூர் தாண்டிச்சான்னு என்னால சொல்ல முடியாதுன்னு சொல்ல வரேன் நான்.
சரி, தமிழ்நாட்டுல உங்களுக்கு தெரிஞ்சு கடவுள் அடைஞ்ச ஒரு ஆள் இருக்காங்களா?
ஐயா நீங்க வந்து
ஒரு ஆள் காட்ட முடியுமா? உங்களுக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுல தாண்டி கடவுளை அடைஞ்சிட்டாரு
பதினெட்டு ஸ்டெப்ப தாண்டணும்.
இது வரைக்கும் என்னால வந்து யாரையும் ஐடென்டிஃபை பண்ண முடியல,
இல்ல இந்தியா இந்தியாவுல உலக அளவுல
முடியல
உலக அளவுலயும் பண்ண முடியல.
முடியல
அது இருபத்தஞ்சு வருஷமா நீங்க தேடி உங்களுக்கு கிடைக்கல
தேடலைங்க, தேடவே இல்லை. நீங்க இப்ப கேள்வி கேட்டீங்க, அவர் கேள்விக்கு வந்து இப்ப என்னால வந்து அப்படி யாரும் வந்து இது வரைக்கும் என்னுடைய மைண்டுக்கு யாரும் தோணலைன்னு சொல்ல வரேன் நான்.
தேவை தோணல.
இல்லையா?
மைண்டுக்கு தோணல,
சரியா? இப்ப இப்ப ஆத்மா
ஆனா எல்லாம் இந்த கடவுள் ஆகுறதுலாம் எப்ப வருதுன்னு கேட்டா செத்தவங்க தான் சொல்றாங்க. அதை உசுரோட இருக்கையில கடவுள் ஆயிட்டு யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ஏன்னா மறக்க முடியல. அதான் அங்க இருக்கு.
இல்ல டெஸ்ட் டெஸ்ட் பண்ணிடுவான்.
அதுதான் உங்களுக்கு ரிசல்ட்.
டெஸ்ட்.
செத்தவன தான் சொல்றேன்னா காரணம் என்னன்னா, இங்க கேளுங்க. அவர் சாதாரணமா இப்ப சாய்பாபா, சீரடி சாய்பாபாவை பாத்தீங்கன்னா வாழும்போது யாருமே மதிக்கல அவரு.
ஆமா ஆமா
நீங்க சொல்றது கரெக்டு தான். காரணம் என்னன்னா, அவருக்கு ஒரு வேளை சோறு போடுறதுக்கு ஒரு சிலர் தயங்கினாங்க. வீட்டுல உட்காந்தா கூட அடிச்சு தோட்டுனாங்க அவர். ஆனா அவர் இறந்த அப்புறம் தான் படிப்படியாக தான் அவர் வணங்க ஆரம்பிச்சார். காரணம் என்னன்னா, அவருடைய மனசு பாத்தீங்கன்னா
ஆமா
உசுரோட இருக்கிறப்பதான் சோறு இல்லையா அவருக்கு?
அதாங்க, வாழும்போது அவருடைய மனசு எதை பற்றி இருந்தது அப்படின்னா, சாதாரண ஜீவ வாழ்க்கை வாழறவ பற்றி இருக்கிறதெல்லாம் அவர் எதுவுமே பற்றி இல்லை.
அதான்
அவர் அவர் ஆத்மாவை பற்றி இருந்தார்.
சரி ஐயா, இன்னொரு சாய்பாபா இருந்தாரு உயிரோட இருக்கும்போது மக்கள் வணங்குறாங்களே.
அவரு வந்து அவருடைய இப்ப பாத்தீங்கன்னா காணாம போயிட்டாரு.
இல்ல நீங்க வந்து
அப்ப வந்து மெஜாரிட்டியா இருந்தாரு. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா காணாம போயிட்டாரு.
இப்ப வணங்குறாங்களே எப்பயும்
இன்னும் வணங்கிட்டு தானே இருக்காங்க.
அவரோட ஃபாலோவர்ஸ் வணங்கி இருப்பாங்க. இன்னும் ஒரு இருநூறு வருஷம் கழிச்சு பாருங்க, இன்னும் கம்மியாயிடும்.
இல்ல அவர் கடவுள் இல்லைங்கிறீங்களா?
ஊரு
அவரை
அவரு கடவுளா ஏத்துக்க முடியாது.
முடியாது.
ஏத்துக்க முடியாது.
ஆனா சாய்பாபாவை ஏத்துக்கலாம், சாய்பாபாவை
அதான் புத்தகத்தை எழுதிட்டாங்க, இருபத்தஞ்சு வருஷமா இல்லைன்றாங்க.
அதான் ஐடென்டிஃபை ஆயிட்டாரு.
ஏத்துக்கலாம், சாய்பாபாவை ஏத்துக்கலாம், சீரடி சாய்பாபா கடவுளை ஏத்துக்கலாம்.
சரிங்க
ஆனா புட்டபர்த்தி சாய்பாபாவை ஏத்துக்க முடியாது.
சரிங்க. அப்ப நான் உங்கள்கிட்ட என்ன கேட்டேன்னா, கடவுளை வணங்குறதுக்கு பதிலாக ஆத்மா வணங்குறதை பத்தி கேட்டேன்.
ஆத்மா வணங்க முடியாது சாதாரண ஆளு.
இல்ல சரி, ஏன்னா ஆத்மா அதான் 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 சரி, உணராத
உணர்ந்தா தானே. இப்ப நீங்க கண்ணில் பார்த்தா தானே, கண்ணில் பார்க்காத விஷயம் இல்ல உணராத விஷயத்தை பத்தி நீங்க எப்படி பேச முடியும்?
நீங்க இதுவும் பார்க்கறதால தானே நீங்க சொல்ற வார்த்தைலாம்.
உணர இல்ல உணரா சரி, அதை உணராத ஆள் வணங்க முடியாதுட்டீங்க. இந்த கடவுள் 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 வந்து ஆத்மா
ஆனா உயர்ந்தது ஆத்மா தான்.
பதினெட்டு ஸ்டெப் பதினெட்டு ஸ்டெப்
உணர்ந்தவங்க தானே?
ஆமா ஆமா, உணர்ந்து ஐக்கியமானவங்க,
கடவுள் வந்து ஆத்மா உணர்ந்தவங்க தானே? ஐக்கியமான. அப்ப கடவுள் வந்து ஆத்மா வணங்குறாங்களா?
ஆத்மாவோட ஐக்கியமாயிட்டாங்க.
இல்ல கடவுளை வந்து ஐக்கியமாறாங்களா இவங்க?
ஆமா, ஆரம்பத்துல ஆத்மாவுக்காக தான் கடுந்தாம இருக்காங்க.
இல்ல ஐக்கிய இல்ல, நீங்க முதல்ல பிரதிநிதிங்க, இல்ல பிரதிநிதின்றீங்க, இப்ப நீங்க ஐக்கியம் ஆயிட்டீங்கன்றீங்க.
ஐக்கியமாயிட்டு சாகக்கூடாது அவங்க.
முதல்ல பிரதிநிதின்னு சொன்னீங்க, ரெப்ரசன்டேட்டிவ் நீங்க
ஆமா, ஐக்கியமானது தான் ரெப்ரஸன்டேட்டிவ். அதனால தான் இப்ப சீஃப் மினிஸ்டர் சீஃப் மினிஸ்டர் போஸ்டே பிரிக்க முடியாது இல்ல.
ஐயா.
ஜெயலலிதாவை பார்க்க முடியும், ஜெயலலிதா வகிக்கின்ற போஸ்டை கண்ணில் பார்க்க முடியுமா? ஆனா ரெண்டு பேரும் அவனை பிரிக்க முடியாது.
நீங்க ரெப்ரசன்டேட்டிவ் சொன்னீங்க, அது எது ஜெயலலிதா ஜெயலலிதா
அதான் ரெப்ரஸன்டேட்டிவ்ன்றது அதான் அர்த்தம். அதான் பச்சை மிளகா கண்ணில் பார்க்க முடியும், பச்சை மிளகால இருக்க காரத்தை வந்து உணரதான் முடியும்னு சொன்னேன்.
சரி, அப்ப கடவுள் வந்து ஆத்மாவாயிட்டார் அப்படிதான் நீங்க சொல்ல வரீங்க.
ஆத்மாவோட ஐக்கியமாயிட்டார்.
அவர் ஆத்மாவாயிட்டார். நீங்க சீஃப் சீஃப் மினிஸ்டர் ஆயிட்டார் இப்பதான்.
ஆத்மாவாயிட்டான்னு சொல்ல, ஆத்மாவோட ஐக்கியமாயிட்டார்.
ஐக்கியமாக அர்த்தம்.
சீஃப் மினிஸ்டர் ஆயிட்டாரு நீங்க தான் சொல்றீங்க.
ஆமா சரி, ஐக்கியமாயிட்டார், ஐக்கியமாயிட்டாரு.
அப்ப சீஃப் மினிஸ்டர் தானே? இப்ப சீஃப் மினிஸ்டர் தானே
ஆ
அப்ப செத்தாரு.
அவரு? இல்ல, அப்ப சீஃப் மினிஸ்டர் தானே ஐயா?
அதான் உடம்பு உடம்பு அழியக்கூடியதாச்சே.
இல்லையா, சீஃப் மினிஸ்டர் தானே அவரு?
ஐக்கியமான ஐக்கியம்
இப்ப சீஃப் மினிஸ்டர் தானே?
ஆ சீஃப் மினிஸ்டர். ஆமா, ஆத்மாவுடைய ரெப்ரஸன்டேட்டிவ்.
அப்ப அவர் கடவுள் தானே? இப்ப ஆத்மா தானே அவரு? அப்ப ஆத்மா அவர் ஆத் இல்ல ஆத்மாவா ஆத்மா இல்ல ஐக்கியம் ஆயிட்டாருங்கிறீங்க.
அதனாலதான் நாங்க கடவுள் வந்து உள்ளிருப்பவன் சொல்றோம். அதான் பரமாத்மா.
அவர் அந்த பொருளை வந்துட்டாருங்கிறீங்க.
அதுதாங்க நான் சொல்றேன், பரமாத்மான்னு சொல்றேங்க. இங்க வந்து ஜீவன் வந்து கண்ட்ரோல் ஆயிடுச்சு ஆத்மாவுக்கு.
பரமா இல்ல பரமாத்மாண்டாவே நிரந்தரமான ஆத்மா. பரமம்டாவே நிரந்தரம்.
அதனால தாங்க மக்கள் மத்தியில் நீங்காத இடம் பெற்றிருக்காங்க.
இல்ல பரமம்னா பரமம்னா என்னய்யா?
பரம் பியூர் நிரந்தரம்.
பியூர் நிரந்தரம், நிரந்தரம்.
ஆமா, அதனாலதான் இன்னைக்கு ஆமா சரி,
பரமாத்மா நிரந்தர ஆத்மா. அப்புறம் பரமாத்மான்னு கடவுளை சொல்லிட்டு அப்புறம் அது ஆத்மாவோட ஐக்கியமாயிட்டாரு, அது வேற இது வேற வேற பிரிக்கிறீங்க.
பரமாத்மா அப்படின்றத வந்து ஆத்மாவோட ஐக்கியமானவர்னு தான் சொல்றேன். அதுக்காக ஒரு ஆத்மான்னு நான் சொல்ல வரல, ஆத்மாவோட ஐக்கியமானவர்.
ம் சரி, ஐக்கியமாயிட்டா நீங்க தான் சொன்னீங்கல்ல, ஜுவாலையோட ஒன்னா சேர்ந்தா ஒரு ஜுவாலை தானே, அப்புறம் என்ன ரெண்டு ஜுவாலைங்கிறீங்க?
ரெண்டு கலந்து போச்சுட்டீங்கல்ல,
ஜுவாலை எல்லாம் தீ ஒன்னா ஒரே தீ ஆயிடுச்சுட்டீங்க, அப்புறம் அது வேற தீ இது வேற தீங்கிறீங்க.
ஆமாங்க ஆமாங்க, உடம்புன்னு ஒண்ணு இருக்குதுங்க.
அது உடம்புதான் போயிடுச்சு, அப்புறம் இல்லையே.
அதான் இல்லையே, இப்போ
எல்லாம் கலந்தாச்சா?
உடம்பு முடிஞ்சுச்சு.
இப்போ நான் எப்படி நான் விளக்குறது? நான் உங்களுக்கு குழப்பம் இல்லை, உங்களுடைய கேள்விக்கு நான் சரியான விடையை தேடின்னு கிடக்குறேன்.
குழப்பமாவே இருக்கு. என்ன
ஏன்னு கேளுங்க, திடீர் திடீர்னு இந்த பக்கம் மாட்டிக்கிறீங்க.
இது விளைக்கிறத கேட்கிறான். வேற நோக்கம் கிடையாது. என்னன்னா நாங்க தெரிஞ்சு தெரிஞ்சு
நீங்க கிட்டத்தட்ட வந்துட்டீங்க வந்துட்டீங்க. இப்ப வந்து அவர் என்ன இல்ல இல்ல அவர் கான்செப்ட் இருங்க இருங்க ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு கேள்வி கேட்டாரு,
இல்ல கேக்குற கேள்வி நியாயமான கேள்வியா இருக்கா இல்லையா?
அதான் அந்த அந்த கேள்விதான் இப்ப கேட்டுட்டு இருக்கேன்.
கடவுளை வணங்குறது உயர்ந்ததா ஆத்மாவை டைரக்டா வணங்குறது உயர்ந்ததான்னு கேட்டார். நல்ல அருமையான கேள்வி.
அதான் நீங்க இல்ல அதான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். அதாவது நீங்க என்ன சொல்றீங்க?
அதாவது நம்ம இங்க
நியாயமான
தானே செய்யறது.
கேளுங்க, நீ கையில பத்து ரூபா வச்சுக்கிற, ஒருத்தன் கையில பத்து ரூபா வச்சுக்கிறான், ஒருத்தன் நூறு ரூபா வச்சுக்கிறான். பத்து ரூபா வச்சுக்கிறவனுக்கு அவனுக்கு ஏத்த மாதிரி ஒரு ரெண்டு இட்லி சாப்பிட்டு போயிடுறான். நூறு ரூபா வச்சுக்கிறான், போயிட்டு ஒரு ஹாஃப் பிரியாணி வாங்கி சாப்பிட்டு போறான். இவ்வளவுதான். சாதாரண மனுஷன் இவன் பார்வைக்கு இப்ப கடவுள் தெரிகிறாரு, வணங்கி போறான். இவன் பார்வைக்கு அல்லாஹ் தெரியும், அதான் ஆத்மா தெரியுது, அவன் அப்படி போறான். இவ்வளவுதான் விஷயம். உன் கையில என்ன சரக்கு இருக்கிறத வச்சுதான், உன் கையில எவ்வளவு பணம் இருக்கிறத வச்சுதான், உன்னுடைய தாட்ஸ் எவ்வளவு, அவ்வளவுதான்.
இல்லையா இல்லையா நீங்க ஒரு அட்வொகேட்டா இருக்கிறீங்க.
புரியுதுங்களா? ஆமா
நீங்க கோர்ட்டுக்குள்ள போகும்போது அந்த ஜட்ஜை பார்த்து நீங்க வணங்குவீங்க.
ஆமா, வணங்கிதான் ஆகணும்.
உங்களை வந்து வெளியே ரோட்ல வந்து உங்களை பார்க்கும்போது உங்களுடைய கிளைண்ட்டு
ஆமா
உங்க கட்ட கட்சிக்காரர் வந்து உங்களை வணங்குவாரு.
ஆமா,
இப்போ அவர் கோர்ட்டுக்குள்ள வரும்போது அவரும் ஜட்ஜை பார்த்து வணங்குவாரா, உங்களை பார்த்து வணங்குவாரா?
ரெண்டு பேரும் தான் வணங்கி ஆகணும்.
இல்ல, அவர் ஜட்ஜை அந்த கோர்ட்டுக்குள்ள வந்து உங்களை வணங்காம ஜட்ஜை வணங்காம உங்களை வணங்கினா ஜட்ஜு கோவப்படுவாரா இல்லையா?
எவ்வளவு விட மாட்டாரு.
அது அவருடைய தவறான ஜட்ஜி வந்து சரி கிளைண்ட் வந்து இருக்க இருக்க நானே ஒரு ஜட்ஜா இருந்தா என்ன பண்ணுவேன், சாதாரணமா வந்து அது ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க
இல்லையா? அவன் வந்து ஒரு கொலை கேஸ் கொலை கேஸ்
அது நீங்க பெருந்தன்மை, அது
மாட்டேன்.
நீ அதாவதுயா ஜட்ஜு வந்து
பொதுவான விஷயம், பொதுவான மனிதர்கள். எங்க இப்ப எங்களை நீங்க சொல்றீங்க இந்த விஷயம்லாம் வந்து, அதாவது ஒருத்தன் ஒரு பொருளை இழந்துட்டா ரொம்ப கவலைப்படுறான் சொன்னீங்கல்ல.
இந்த பிரேக்
அதாவது ஒருத்தன் கார் இவனும் கார் வச்சுக்கிறான், அவனும் கார் வச்சுக்கிறான். இவன் இழந்துட்டான்னா அப்படியே உசுறு போன மாதிரி நடிக்கிறான், துடிக்கிறான் துடிக்கிறான்.
நடிக்கிறாள், அவனுடைய இதை துடிக்கிறான், உண்மையை துடிக்கிறான்.
இவன் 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 சாதாரணமாக எடுத்துக்கிறாங்க இல்ல.
ஆமா.
இதுகெல்லாம் எங்களுக்கு வந்து ஒரு எங்களுக்கு உத்தரவாகவே எங்க மாறுறது எல்லாருக்குமே அப்படிதான் இருக்கு.
ஆ
நீங்க முஸ்லீம் வீட்டில் போனா ஒப்பாரி வைக்க மாட்டாங்க.
ம்
முஸ்லீம்களை எல்லாம் எங்களுக்கு மார்க்கத்திலேயே ஒப்பாரி வைக்கக்கூடாது, சட்டை கிழிச்சிக்க கூடாது, கெட்ட வார்த்தை இறந்து போனது பேசக்கூடாது, மூணு நாளைக்கு மேல துக்கம் நினைச்சிக்க கூடாதுன்னு எங்களுக்கு ரூல்ல வந்துருது.
ஆமா.
நீங்க ஏதாவது வந்து கடவுள் தன்மைக்கு பெரிய தியாகமா சொல்றீங்களா, சாதாரணமா நாங்க செஞ்சுட்டு இருக்கோம், ரொம்ப சாதாரணமா எல்லாருக்கும்.
அதுதான் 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 மனசு எதனோட பற்றி இருக்கணும்ன்றது உங்களுக்கு முன்னாடியே மார்க்கத்துல சொல்லிக்கிறோம். நீங்க அல்லாஹ்வுக்காக தான் வாழணும், எல்லாமே நீங்க உணவு உண்கின்ற உணவு கூட அல்லாஹ்வுக்காக தான் உண்ணணும் அப்படின்னு சொ சொன்னதுனால நீங்க வந்து இதெல்லாம் வந்து நடைமுறை வாழ்க்கையில இதெல்லாம் சாதாரண விஷயம் அப்படின்றத வந்து நீங்க வந்து இது பண்றீங்க.
ஆமா, இதெல்லாம் இதெல்லாம் அல்லாவுக்கு பிடிக்காது. நாங்க எப்படி சொல்லிருப்போம்னா, ம்
அதே தான் நான் இது மாத்த சொல்றேன்.
இது மாதிரி நிறைய நீங்க ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த இறப்பு உருவம் இல்ல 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 இந்த சாவு ஊர்வலம் போதுல நீ பார்த்துருப்பீல்ல, ஒரு மூணு நாள் வச்சுக்கிட்டு அப்படிலாம் போவாங்கல்ல.
இதெல்லாம் ஒரு நாள் அழியக்கூடியது, அழிவற்றவன் ஒருவன் இருக்கான், அவன் மீது பற்று வைங்கன்னு சொல்ல வரீங்க. ஓ ஆமா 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 ஆமா, சைலண்டா போவோம்.
முஸ்லீம் ஊர்வலம் பார்த்துருக்கீங்களா? சும்மா போவாங்க.
ஆமா ஆமா,
என்னோட எதுக்கும் அடிக்க மாட்டோம். ஒரு இலை வீட்டுக்கு போனோம்னா புட்டிச்சு அது ஒப்பாரி கூடிக்கலாம்.
பொம்பளைங்க எல்லாம் ஆமா முடிய வந்து
முஸ்லீம் முஸ்லீம் வீட்டுல சாவுல போய் பாருங்க, அதெல்லாம் இருக்காது.
ஆ அவங்க உள்ளுக்குள்ளேயே அவங்க வந்து மனம் வருதுன்னு இருப்பாங்க.
அது இயற்கையாவே என்ன செய்யறேன்னா அப்படியே அப்படியே லைட்டா எடுத்துக்கணும். எதா இருந்தாலும் இதெல்லாம் கஷ்டம்.
இருந்தாலும் வந்து அது கஷ்டம்தான். இப்போ ஒரு ஒரு பிள்ளைய வளர்க்குறோம், திடீர்னு புள்ள இந்த மாதிரி வெயில் காலத்துல அங்கங்க குளத்துலயும் குட்டையிலும் போய் குளிக்க போறானுவ, மான கால் சேத்துல மாட்டிக்குது, இழுக்க முடியல.
ஆனா எங்க வாழ்க்கை ரொம்ப ஆயிடுச்சு. ம்
மிஞ்சி போனா தண்ணியில எவ்வளவு நேரம் தான் ஒருத்தர் முடிச்சு முடிச்சுன்னு இருக்க முடியும்? இழுத்துன்னு போயிடுச்சுன்னா ரெண்டு நிமிஷம் தான், அவ்வளோதான், உயிர் பிரிஞ்சிடும். அப்புறம் தேடி பார்ப்பாங்க, சாயங்கால நேரத்துல தான் பையன் இங்கே தாங்க குளிச்சாங்கன்னு சொன்னாங்கன்னுவாங்க. அப்புறம் போட்டு அலசுவாங்க, பார்த்தா பாடி மட்டும் வெளியே வரும்.
பின்னாடியா முன்னாடி
ம்
இயல்பான விஷயம். முறவோன்னு அழுவா பெத்தவோ, ஏன்னா அவன் மனசு அவன் குழந்தை மேல பற்றி இருக்குது. ஆனா இதே உண்மையான ஆன்மீகவாதியா இருந்தா எழுந்துட்டுமா எழுந்துட்டாலும் அந்த ஒரு அந்த ஒரு வேதனை இருக்கும்.
இதுல கண்ட்ரோல் கண்ட்ரோல் பண்ணணும். இல்ல அது இல்ல கடவுளாக அறிவிக்கல.
இருந்தாலும் தாங்கக்கூடிய சக்தி, அந்த தாங்கக்கூடிய சக்தி அதிகமா இருக்கும். ஒரு சாதாரண ஜீவ வாழ்க்கை வாழறவனுக்கும் ஆன்மீகவாதிக்கும் அந்த தாங்கக்கூடிய சக்தி இருக்கும், கெப்பாசிட்டி இருக்கும்.
அது அது எங்களுக்கு கூட சக்தி வருதுன்னு கேட்டோம். நீங்க சொல்லுங்க.
கெப்பாசிட்டி தான், வேற ஒண்ணுமே இல்லை. வித்தியாசம் இந்த கெப்பாசிட்டி தான். இந்த கெப்பாசிட்டியை பத்தி தானே இப்போ நம்ம பேசுறோம்.
இல்ல, அதுக்கு இஸ்லாம் வந்து ட்ரைனிங் கொடுக்குது.
இல்ல அது என்ன ட்ரைனிங் எப்படின்னா, நீங்க வந்து இல்ல இல்ல
நான் வரவேற்கிறேன். நான் உண்மையிலேயே வந்து உங்க மதத்தை வந்து அதனால வந்து வரவேற்கிறேன்.
இல்ல இல்ல நீங்க வந்து அந்த கடவுளாகி நம்ம அந்த கடவுள் ஆகுறதுக்காக செய்யறீங்க இல்ல இல்ல இந்த பதினெட்டு அந்த பதினெட்டு தன்மைகள்
ஆ கிடையாது, அப்படி கிடையாது. நான் போற போதையில போகும்போது நான் வண்டியை வந்து ஏதோ வண்டியை எடுத்தேன், சென்னை டு பெங்களூர் வண்டி ஓடின்னு கிடக்குது.
அப்படி
ஓ, நம்ம வண்டியை ஓடுது சென்னை டு பெங்களூர் ரூட்ல ஓடுதா அப்படின்னு நினைச்சுன்னு இருக்கேன், அவ்வளவுதான்.
செஞ்சுட்டு இருக்கல. இது இல்ல
நான் வேணும்னு நான் சென்னையில இருந்து பெங்களூர் ஓட்டணும்னு நான் ஓட்டல, வண்டியை எடுத்தேன், என் பாதையை மனசுக்கு தோணுச்சு இது போலான்னு போயின்னு இருக்குது.
இல்ல செய்யல. நீங்க சொல்றது ம்
அப்புறம் தான் தெரிஞ்சு, ஓ இது வந்து பெங்களூர் ரூட்டை போயின்னு இருக்குது, ஓ இது கடவுள் ஸ்டேஜ் நோக்கி போயின்னு ஓடுது அப்படின்னு உணர்ந்தேன்.
ம் போயிட்டு இருக்கு. இல்ல இப்ப இல்ல இப்படி செய்யும்போது நான் என்ன சொல்றேன்னா, அப்படி பண்ணல பண்ணல இப்ப நான் என்ன சொல்றேன் வித்தியாசம் என்ன?
அப்புறம் தான் நான் வந்து ஆரம்பத்திலேயே ஃபிக்ஸ் பண்ணி ஃப்ரேம் பண்ணிலாம் போகல. நான் இயற்கையிலேயே போகும்பொழுது ஓஹோ இந்த ரூட்ல போயின்னு இருக்குது வண்டி அப்படின்னு தோணுது, அவ்வளவுதான்.
இல்ல இல்ல நான் பேசி எது சொல்ல வரேன்னா, நீ உங்களை மாதிரி இப்படி எல்லாம் பற்று இல்லாம இருக்கணும்னு நினைக்கிறவங்க ரொம்ப ரொம்ப அரிதா இருக்கிறாங்க.
ஆ ஆ.